வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் இந்த 11 விஷயங்களில் வந்து நம்ம பணத்தை நிறையாவே செலவழிக்கிறோம். அது எந்த அந்த 11 விஷயங்கள், அந்த விஷயங்களை எப்படி நம்ம வந்து தவிர்த்தனா நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பெண்கள் இந்த 11 விஷயங்களில் நிறையா செலவழிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து தப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா எல்லாருமே வந்து நிறையாவே செலவழிப்போம், ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஆனால் இந்த குறிப்பிட்ட 11 விஷயங்களில் வந்து பெண்கள் வந்து ஆண்களை கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செலவழிக்கிற மாதிரி இருக்குது பெரும்பான்மையான இடத்துல. எல்லாரையும் அந்த மாதிரி சொல்கிறதில்ல, பட் நிறையா இடங்கள்ல இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த விஷயங்களில் நம்ம எப்படி பணத்தை செலவழிக்கிறத வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் நிறைய பணத்தை மிச்சப்படுத்த முடியும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இந்த மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது இந்த 11 இடங்கள் என்னென்ன, எதுலலாம் நம்ம பெண்கள் வந்து நிறையா காசை வந்து செலவழிக்கிறோம் அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மேக்கப் ஐட்டம்ஸ். அப்போது இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், அப்புறமா மேக்கப் ஐட்டம்ஸ், அப்புறம் ஸ்கின் கேர் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்தவே கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நம்ம இந்த காலத்துக்கு தக்கன நம்ம இது எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இன்ஃப்ளூயன்சர் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு ஸ்கின் கேர் ஐட்டம், ஒரு மேக்கப் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இந்த புது வீடியோஸ்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், இந்த பிராண்ட் இன்னும் நல்லா இருக்கே, இது நல்லா பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கே, இது இன்னும் நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும், இது இன்னும் நம்மளை அழகாக காட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஐட்டம்ஸை அப்படியே வச்சுட்டு நம்ம புதுசு வாங்க போயிடுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பழசு நம்ம அவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருப்போம், அதெல்லாமே அப்படியே வேஸ்ட்டாக கிடக்கும், அது அப்புறம் எக்ஸ்பயர் ஆயிரும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசு வாங்குகிறோம், நம்ம ஆல்ரெடி ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது புதுசு வாங்கி அதை போடும்போது நம்மளோட ஸ்கின் வந்து அதுக்கு கரெக்டாக ஏற்றுக்கணும். அது இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கின் வந்து இன்னும் ஸ்பாயில் ஆயிரும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம டெர்மட்டாலஜிஸ்ட்டை போய் அந்த வந்த இஷ்யூஸ் எல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு திருப்பி பணத்தை செலவழிக்கிற மாதிரி ஆகும். அதனால இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர் வீடியோஸ்லாம் பார்த்து நம்ம தேவையில்லாமல் நம்ம புதுசு புதுசாக வாங்காமல் நம்ம ஸ்கின்னுக்கு என்ன சூட் ஆகுதோ அதை மட்டும் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர் வீடியோஸ்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டை எந்த மாதிரி டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இப்போது நம்ம ஒரு வீடுங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தர் வீடும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற வீட்டில் வந்து இவ்வளோ பொருட்கள் வச்சா ரொம்ப அழகாக இருக்குது, நம்மளும் இதை நான் உடனே ஆர்டர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதெல்லாம் ஆர்டர் போட்டு வர வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் செட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அது நிறையா விஷயங்கள் வந்து செட் ஆகாமல் இருக்கும். அது தேவையில்லாமல் இடத்த அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வாங்கினதுக்கப்புறம் அதை அதை யோசிச்சோன்னா எந்த யூஸும் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் காசு செலவழிச்சிட்டோம். அப்புறம் அது என்ன ஆகும், அது ஓரமாக எங்கேயாவது கிடக்கும். அது தூசி அடைஞ்சு நம்ம வீட்டை வந்து இன்னும் அழகு குறைச்சி தான் காட்டுமே ஒழிய அழகை கூட்டி காட்டாது. அப்போ தேவையில்லாமல் இந்த ஹோம் டெக்கர் வந்து வீடியோஸை பார்த்து நம்ம வாங்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு சிம்பிளாக எதெல்லாம் வச்சோன்னா அழகாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மினிமலாக அந்த ஐட்டம்ஸை மட்டும் நம்ம வாங்கி டெக்கரேட் பண்ணணும். இப்போ மூணாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நம்ம நிறையா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள், இரும்பு பாத்திரங்கள், இப்போ இந்த வந்து கல் பாத்திரங்கள், இந்த மாதிரிலாம் நிறையா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அப்போது நம்மளுக்கு பாத்திரங்கள் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு அவசியம்தான். ஆனால் அதுவுமே வந்து ஒரு லிமிட்டாக இருக்கணும். நம்ம ஒரே டைப்பில் வந்து ஒரு 4 பாத்திரம் அந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். ஏன்னா அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும், அதுக்கான இடம் பார்க்கணும், அதை கழுவி வைக்கணும். இந்த மாதிரி நமக்கு தான் வேலை அதிகமாகும். அது அப்படி இல்லாமல் நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு இத்தனை இத்தனை பாத்திரங்கள் போதும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கணும். அது இல்லாமல் அந்த வீடியோஸை பார்த்துட்டு புதுசு புதுசாக பாத்திரங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய பணம் வந்து வேஸ்ட் ஆகும். அப்போ இந்த விஷயத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். நாலாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஜொமேட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் நமக்கு ஈஸியாக நம்ம ஃபோன்லேயே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அடிக்கடி வந்து நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற பழக்கம் இப்போ நமக்கு இருக்குது. இப்போ இது வந்து பெண்கள் மட்டும்தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலை, ஆண்களும் பண்ணுறாங்க. இப்போ ஆனால் பெண்கள் தான் மேக்ஸிமம் வந்து வீட்டில் வந்து கிச்சன், குக்கிங் அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி வந்து எனக்கு உடம்பு முடியலை, நான் இன்றைக்கி வெளியில் ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா நம்மளோட ஹெல்த்து தான் இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நேரங்களில் கண்டிப்பாக நம்ம வெளியில் வாங்கி சாப்பிடலாம். ஆனால் அதே நேரத்தில் திடீர்னு வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து எனக்கு காய்கறி இல்லை, அதனால நான் வெளியில் ஆர்டர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப லேசியாக இருக்குது, அதனால ஆர்டர் பண்ணுறேன். இன்றைக்கி எனக்கு வந்து சமைக்கிற மூடே இல்லை, அதனால ஆர்டர் பண்ணுறேன். இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து இன்கேஸ் காய்கறி இல்லைன்னா முதல்ல நம்ம பிளான் பண்ணிவிட்டு, இல்லைன்னா அப்போ போய் கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிடணும். இந்த சோம்பேறித்தனத்துலையோ அல்லது இன்ட்ரெஸ்ட் இல்லையோ அந்த மாதிரி ஒரு ரீசன் கொடுத்துட்டு வெளியில் வாங்கி சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணணும். இதுலேயே நம்ம நிறைய பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ட்ரெஸ்ஸு வாங்கும்போது நமக்கு தேவையான்னு பார்த்து தான் நம்ம வாங்கணும். இல்லைன்னா ஒரு அக்கேஷன் இருக்குது, பர்த்டே, ஆனிவர்சரி, ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி டைமில் வந்து வாங்கணும். அப்படி இல்லாமல் நம்ம சும்மா சும்மா வந்து கடைகளில் ஆஃபர் போட்டிருக்காங்க அல்லது எனக்கு போர் அடிக்குது நான் ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து நிறையா காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுவுமே நமக்கு வந்து நிறைய பணம் வந்து வேஸ்ட் ஆகும்.
அடுத்தது ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் பெண்கள் தான் வந்து மளிகை பொருட்கள் வந்து கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. அப்போது நம்ம வந்து நம்ம ஜாமான் நம்மளே வாங்க போகிறோம், இல்லை ஹஸ்பண்டை வாங்க விட்றோம் அப்படின்னா நம்ம ப்ராப்பராக வீட்டில் என்ன இல்லை அப்படின்னு பார்த்துட்டு அதை மட்டும் லிஸ்ட்டாக எடுத்து அந்த லிஸ்ட்டை வந்து கொடுத்து விடணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் நிறையா ஜாமான் வந்து ரிப்பீட்டடாக வாங்கிட்டே இருப்போம். அப்போ நிறையா எக்ஸ்பைரி ஆகி கீழே தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே ஒரு லிஸ்ட்டு கொண்டு போகிற மாதிரி நம்ம பார்க்கணும். அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோனில் இருக்கிற இந்த ஷாப்பிங் ஆப்ஸை வந்து மேக்ஸிமம் அன்இன்ஸ்டால் பண்ண ட்ரை பண்ணணும். இப்போது மீஷோ, ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரா, அமேசான், அப்புறமா இந்த ஃபுட் ஆப்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம ஃபோனில் இருக்கிறனால தான் நமக்கு வந்து ஒரு டெம்டிங்காக இருக்கும். நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், இந்த ஆஃபர் இருக்குது, இந்த சேல் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம தேவைப்படும் போது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுறணும். அப்போ நமக்கு அந்த டெம்டேஷன் இருக்காது. அப்போ நம்மளோட காசும் வீணாக செலவழியாமல் இருக்கும். அடுத்தது எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய குணம். அதாவது இப்போது பக்கத்து வீட்டில் வந்து அந்த லேடி வந்து இது வாங்கி வச்சுருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து இந்த பெரிய டிவி இருக்குது, இல்லைன்னா பெரிய சோஃபா இருக்குது, புது ஏர் ஃப்ரையர் ஒன்று வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பக்கத்து வீட்டிலலாம் பேசும்போது நமக்கும் ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம இஎம்ஐயில் வந்து பொருள் வாங்குவோம். அதே வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா காசை சேர்த்து வச்சு வாங்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் நான் உடனடியாக அதை வாங்கி ஆகணும், அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இஎம்ஐயில் போய் வாங்கும்போது நமக்கு தேவையில்லாமல் வட்டி மேலே வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். அடுத்தது ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து டாய்ஸ் வாங்குறது, அது வந்து ரெண்டுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஆசையாக வாங்குவாங்க. ஆனால் அதுலேயும் வந்து அம்மாக்கள் வந்து இன்னுமே நம்ம குழந்தைங்களுக்கு இது எது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு நிறையா டாய்ஸ் வாங்கி வச்சுருவோம். ஆனால் அந்த குழந்தைங்க பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரங்கள், அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸை தான் வந்து நம்ம எடுத்து விளாடுவாங்க. அப்போது தேவைப்படுற டாய்ஸ் மட்டும் வாங்கணும், தேவையில்லாத டாய்ஸை வாங்கி நம்ம காசு செலவழிக்கக்கூடாது. அடுத்தது 10வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நிறையா சீரியல் பார்க்குறோம், நிறையா படங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஓடிடியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கக்கூடாது. எது தேவையோ, இப்போ நமக்கு டிஷ் டிவிலையோ இதுலேயோ எந்த பேக்கேஜ் வேணும், மினிமமாக என்ன பேக்கேஜ் வேணும் அதை மட்டும் வாங்கி வைக்கணும். அதே மாதிரி ஓடிடியும் ஏதாவது ஒன்று அந்த மாதிரி தான் வாங்கி வைக்கணும். தேவையில்லாமல் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அதுலேயும் காசு நம்ம வந்து வீணாக்கக்கூடாது. கடைசியாக 11வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெண்கள் நிறையாவே நம்ம வந்து பண்ணுற தப்பு. இப்போ நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அதில் புது புது ரெசிபீஸ் நிறையா இருக்குது, இன்டர்நேஷ்னல் ரெசிபீஸ், அதுக்கப்புறம் இங்கேயே புது புது ரெசிபீஸ்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அதை அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம கடையில் போய் வாங்கி வைப்போம். ஆனால் அந்த ஐட்டம்ஸ் வந்து நம்ம நார்மல் குக்கிங்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. எப்போவாவது அந்த ரெசிபி ட்ரை பண்ணும்போது தான் அதை யூஸ் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னா, அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து அப்படியே இருந்து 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 அப்படியே எக்ஸ்பயர் ஆகி போயிடும். அப்போது இதுவுமே வந்து நம்ம எப்போ வேணுமோ அப்போ கொஞ்சம் சின்னதாக பேக்கெட்டாக வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு முடிச்சிடணும். தேவையில்லாமல் வந்து நிறையா வாங்கி வச்சு அதை காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சரி, இந்த வீடியோவில் பெண்கள் எந்த 11 இடங்களில் வந்து காசை வந்து நம்ம வீணாக செலவழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.